வணக்கம். ஈ வாசுதேவன், நாமக்கல் மாவட்டம். திருக்குறள் கதைகள். குறள்: நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். விளக்கம்: நிறை உடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி காக்க வேண்டும். கதை: பொறுமையும் பொறுப்பும். தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர். இவர் பல முறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின்விளக்கை கண்டுபிடித்தார். நண்பர்களுக்கும் பிற அறிவியல் அறிஞர்களுக்கும் தமது கண்டுபிடிப்பை செய்து காட்ட எடிசன் விரும்பினார். அதற்காக நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்தார். அனைவரையும் வரவழைத்தார். அனை அவரது ஆய்வகத்தின் மேல்தளத்தில் இதற்கான கூட்டம் நடைபெற்றது. எடிசன் தம் உதவியாளரை அழைத்து மின் விளக்கை மேல்தளத்திற்கு கொண்டு வரச் சொன்னார். உதவியாளர் அதனை கொண்டு வரும்போது திடீரென கை தவறி கீழே விட்டுவிட்டார். அது உடைந்து விட்டது. ஆயினும் சற்றும் மனம் கலங்காத எடிசன் உடனே மற்றொரு மின்விளக்கை உருவாக்கினார். அதனை மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்து வர கூறினார். மின்விளக்கை கீழே போட்டு உடைத்தவரிடம் மீண்டும் அதே வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்டனர். அதற்கு எடிசன், உடைந்த பொருளை மீண்டும் என்னால் உருவாக்க முடியும். ஆனால் உதவியாளரின் மனதை காயப்படுத்தி விட்டால் அதை என்னால் சரி செய்ய முடியாது. அதனால் அவரிடமே நான் கொடுத்து விட்டேன். மீண்டும் ஒரு தவறு செய்து அவரை தண்டிக்காமல் அவரிடமே மீண்டும் அப்பொறுப்பை கொடு கொடுக்கும்போது மிகுந்த கவனமும் பாதுகாப்பும் செயல்படுவார் என்று அங்கு உள்ள அனைவரிடமும் தெரிவித்தார். அதை பார்த்த அனைவரும் இவரது பொறுப்பையும் இவரது கவனத்தையும் இவரது சிறப்பையும் உணர்ந்து கைத்தட்டினர். எடிசனுக்கு வெற்றியை பெற்றுத்தந்த பொறுமை குணத்தை அப்போதுதான் அங்கு சூழ்ந்திருந்த மக்கள் அனைவரும் உணர்ந்து கொண்டனர். எனவே ஒவ்வொரு மானிடர்களுக்கும் பொறுமை என்ற ஒரு குணம் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். எனவே அனைவரும் பொறுமையுடன் செயல்படுவோம். வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். நன்றி.